வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகருக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உன் கஷ்டங்களை போக்கி உன் வாழ்வில் பிரகாசமான வெளிச்சத்தை கொடுக்க, உன் வாழ்வை வளமாக்க உன் அப்பா முருகப்பெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. நீ வாழ்க்கையில் எந்த அளவிற்கு உயர்ந்த இடத்தை அடையவிருக்கின்றாயோ அந்த அளவிற்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கஷ்டங்களையும் கடந்தாகத்தான் வேண்டும் என்பதை மட்டும் நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் தங்கமே. உனக்கு எது தேவையோ அது நிறைவேற வேண்டிய நேரத்தில் நிச்சயமாக நிறைவேறும். உனக்கு எது உள்ளதோ அது உனக்குத்தான், அது வேறு யாருக்கும் போகாது. உனக்கென்று இல்லாதது ஒரு பொழுதும் உன்னை வந்து சேராது. நீ எவ்வளவு போராடினாலும் உனக்காக எழுதப்படாதது நிச்சயம் உன்னை வந்து சேராது. எனவே உன்னை விட்டு விலகியதையும் உன்னை விட்டு சென்றதையும் நினைத்து நீ ஒரு பொழுதும் கவலை கொள்ளாதே. நீ மற்றவர்களிடம் எந்த அளவிற்கு பணிவாக இருக்கிறாயோ அந்த அளவிற்கு எல்லா விதத்திலும் உனக்கு அது நல்லதுதான். தவிர எந்த வகையிலும் நீ தாழ்ந்து போக மாட்டாய். உன் மனதை நீ வெளி விஷயங்களில் திசை திருப்ப விடக்கூடாது. வாழ்க்கையில் உனக்கு கடமையாக அமைந்த வேலைகளை நிறைவேற்றும் வேலையை தவிர நேரத்தை அவசியமற்ற செயல்களிலோ வீணாக்காதே. நீ யாருக்கும் சிறிதளவு கூட தடையாகவோ தொந்தரவாகவோ ஒரு பொழுதும் இருக்காதே. உன்னுடைய வேலைகளையெல்லாம் நீயே செய்து கொள். மற்றவர்கள் எனக்காக இதை செய்வார்கள் என்று அவர்களை நம்பி உன்னுடைய நேரத்தையும் காலத்தையும் நீ செலவிடாதே. நீ எந்த நிலையில் இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, எவ்வளவு கீழே இருந்தாலும் சரி, உனக்கு இன்னும் வாய்ப்புகள் இருக்கிறது, மிக பெரிய வாய்ப்புகள் இருக்கிறது. நீ மனம் வைத்தால் உனக்குள் இருக்கும் எல்லாவற்றையும் நீயே சுயமாக சரி செய்து கொள்ள முடியும். உன்னுடைய மனதின் சக்தி இந்த பிரபஞ்சத்தை விட பெரியது என்பதை உணர்ந்து செயல்பட்டால் உன்னுடைய வாழ்க்கை எளிதாக அமையும். நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. இதுவே என்னுடைய சத்திய வாக்கு. நான் பார்த்துக் கொள்கின்றேன் தங்கமே. நீ வெற்றியின் உச்சத்தை நிச்சயம் அடைவாய். நல்லதே நடக்கும். நீ என்னுடைய பரிபூரண அருளும் அன்பும் பெற்ற என்னுடைய செல்ல பிள்ளை. உனக்கு ஏதாவது வேண்டுமானால் என்னிடம் கேள். இவ்வுலக கௌரவத்தை விட்டுவிடு. கடவுளின் அருளையும் ஆசியையும் பெற நீ சற்று வருந்தினாலே போதும். உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை காலம் கொடுத்தே தீரும். அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். எல்லாமே உடனுக்குடன் நடக்க வேண்டும் என்று நீ நினைக்காதே. தாமதமாயினும் என்றுமே தர்மமே வெல்லும். அதை மட்டும் நீ உன்னுடைய மனதில் வைத்துக்கொண்டு அமைதியாகவும் பொறுமையாகவும் உன்னுடைய கடமைகளை நீ செய்து கொண்டே இரு. உன்னை நான் ஒரு நாளும் கைவிட மாட்டேன். நான் இருக்க நீ எதற்காக பயப்பட வேண்டும்? இது என்னுடைய வெறும் வார்த்தைகள் அல்ல, இது என்னுடைய சத்திய வாக்கு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துப்பார். முருகா என்று அழைத்தால் அடுத்த கணமே உன் கஷ்டங்களை நான் தீர்த்து வைப்பேன். யாமிருக்க பயமேன், நல்லதே நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.